வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நினைத்த காரியங்களை எளிதில் வெற்றி பெற விரும்புகிறீர்களா? பணம், புகழ், வேலை வெற்றி, ஆரோக்கியம் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கொட்டோ கொட்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் எனில், இன்று நான் உங்களுக்காக பகிரப்போகிறேன். அது சிம்ம ராசிக்காரர்களுக்கான முழுமையான வெற்றி வழிகள், நன்மை தரும் பரிகாரங்கள் மற்றும் கிரக நிலைகள் படி செய்ய வேண்டிய ரகசியங்கள். நீங்கள் இதை முழுமையாக கவனித்து செயல்படுத்தினால் நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். வெற்றி பெறும் வழியில் குறைந்த தடைகளோடும் அதிக வாய்ப்புகளோடும் நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும். இந்த வீடியோ முழுக்க நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். தினசரி பரிகாரம், கிரக நிலைகள், நம்பிக்கை, தைரியம் மற்றும் உண்மை கதைகள். உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ் மற்றும் வாய்ப்புகள் அனைத்தும் கொட்டோ கொட்டும் என்பது நிச்சயம். நினைத்த காரியம் நிறைவேறும் ரகசியம் என்னவென்று பார்த்தால், நாம் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுவது ஒரு மகத்தான சிந்தனை மற்றும் திட்டமிடலை தேவைப்படுத்துகிறது. சிம்ம ராசிக்காரர்களின் பிறப்பு தனித்துவம் அவர்களுக்கு தலைமைத்துவம், உற்சாகம் மற்றும் தீர்மானம் வழங்குகிறது. ஆனால் வெற்றியை நிலைநாட்ட சில சிறிய ஆன்மீக பரிகாரங்களை செய்ய வேண்டியது அவசியம். முதலில் உங்கள் மனதில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். மனதில் உள்ள விசுவாசம், உறுதி மற்றும் உழைப்புடன் இணைந்தால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும் சாத்தியங்கள் அதிகரிக்கும். நீங்கள் தினமும் காலை சூரிய உதய நேரத்தில் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை தியானம் செய்ய வேண்டும். தியானத்தின் போது உங்கள் நினைத்த காரியம் மனதில் தெளிவாக உருவாக வேண்டும். உங்களது நினைவு மற்றும் எண்ணங்களை ஒரு குறிப்பு அல்லது பிளானரில் எழுதுவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது உங்கள் மனதில் நினைத்த காரியம் எப்போதும் நினைவில் இருக்க உதவும். தினசரி இதைச் செய்யும் போது உங்கள் எண்ணங்கள் வெற்றியின் பாதையில் தொடங்கும். மேலும் நீங்கள் நினைத்த காரியத்தை மனதில் கற்பனை மூலம் உணருங்கள். உங்கள் வெற்றி, பணம் வருவது மற்றும் வாய்ப்புகள் நிச்சயமாக வருவதை கற்பனை செய்யுங்கள். உதாரணமாக, ஒரு பிரபல சிம்ம ராசி நடிகர் தினமும் பத்து நிமிடங்கள் தியானம் செய்து தனது கனவு தொழிலை ஆரம்பித்து பெரிய வெற்றியை பெற்றார். இதுவே நம்பிக்கை மற்றும் தியானத்தின் சக்தியை விளக்குகிறது. கிரக நிலைகள் என்று பார்த்தால், சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கிரகங்களின் நிலை மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு கிரகமும் உங்கள் பணம், வேலை, காதல் மற்றும் மனநலத்திற்கு விதிப்படும் சக்தியைக் கொண்டுள்ளது. சூரியன் உங்கள் தலைமை திறன், தைரியம் மற்றும் புகழுக்கு பெரும் ஆதிகாரத்தை தருகிறது. தினமும் சூரிய பூஜை செய்து ஏழு மஞ்சள் ரேகைகளை வரைவது உங்கள் வாழ்வில் வெற்றியை அதிகரிக்கும். சுக்கிரன் செல்வம், கவர்ச்சி மற்றும் வாய்ப்புகளை தருகிறது. பணம் வருவதற்கும் வாழ்வில் செல்வாக்கு பெருக்கும் வழிகளுக்கு சுக்கிரன் பெரும் பங்கு வகிக்கிறது.
அதற்காக வெள்ளி மற்றும் வைரம் அணிதல் நல்லது. சனி தடை மற்றும் இடையூறுகளை குறைக்க உதவும். சனியின் தீமையுள்ள நிலை உங்கள் முயற்சிகளை தடை செய்யலாம். அதனால் சனிக்கு நீலம் அல்லது கருப்பு ரத்தினம் அணிவது மிகவும் பயனுள்ளதாகும். சந்திரன் மன அமைதி, தீர்மானம் மற்றும் மனநலத்திற்கு உதவும். உங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெற சந்திரன் சக்தியையும் பயன்படுத்தி காலை சூரிய உதயம் நேரத்தில் தியானம் செய்ய வேண்டும். மிக முக்கியமாக கிரகநிலைகள் சாதக நிலை இருக்கும்போது புதிய திட்டங்களை தொடங்குவது மிகவும் நல்லது. கிரக மாற்றம் அல்லது தீமையுள்ள நிலை இருக்கும்போது முக்கியமான முடிவுகளை இடைக்காலமாக தவிர்க்க வேண்டும். வெற்றி பரிகாரங்கள் என்று பார்த்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கான வெற்றி பரிகாரங்கள் மிகவும் பயனுள்ளதாகும். சில முக்கிய பரிகாரங்கள். சூரிய பூஜை. தினமும் காலை சூரியன் உதய நேரத்தில் பூஜை செய்யவும். உங்கள் வீட்டில் சிங்கம் வடிவ படங்களை வைத்து மஞ்சள் நிற சின்னங்களை வரையுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அதிகரிக்கும். அடுத்ததாக நாணய பரிகாரம். வீட்டில் பணப்பையில் சிறிய நாணயங்களை வைக்கவும். இது செல்வம் மற்றும் வாய்ப்புகளை பெருக்கும். துளசி தாள் மற்றும் பச்சை நிறம் பரிகாரம் என்று பார்த்தால் துளசி தாள் மற்றும் பச்சை நிற பொருட்கள் உங்கள் வீட்டில் வைப்பது செல்வம் மற்றும் வாய்ப்புகளை பெருக்கும். நினைத்த காரியம் முன்னேற தினசரி ஒரு குறிப்பில் உங்கள் நினைத்த காரியங்களை எழுதுங்கள். இதுவே உங்கள் மனதில் வெற்றி பற்றிய உறுதியை உருவாக்கும். வேலை வெற்றி, முதலீடு, கடன் குறைப்புக்கு சிறிய ஆன்மீக விழாக்களை செய்யலாம். இந்த ராகி பரிகாரங்களை தொடர்ந்து செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ் மற்றும் வாய்ப்புகள் கொட்டோ கொட்டும் என்பது உறுதி. ஒரு சீமா ராசி நிஜ வாழ்க்கையில் வெற்றி பெற தினசரி ஒரு திட்டமிட்ட முறையை பின்பற்ற வேண்டும். காலை சூரிய உதயம் நேரத்தில் தியானம் மற்றும் விசுவலைசேஷன் செய்ய வேண்டும். மதியத்தில் சிறிய பரிகாரங்கள் செய்து உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். மாலை நேரத்தில் பணம் மற்றும் செல்வம் தொடர்பான பரிகாரங்கள் செய்யலாம். நம்பிக்கை மற்றும் உற்சாகம் வெற்றிக்கு முக்கியமான கருவிகள். உங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெற உங்கள் மனதில் உறுதி மற்றும் தீவிர முயற்சி இருக்க வேண்டும். நான் வெற்றி பெறுவேன், நான் நினைத்த காரியம் நிறைவேறும் என்று சொல்லுவதன் மூலம் சிம்ம ராசிக்காரர்கள் தைரியம், உற்சாகம் மற்றும் தீர்மானம் மூலம் உலகில் சாதனை படைக்கலாம். உங்கள் முயற்சிகள் உங்கள் கனவுகளை உண்மையாக மாற்றும் சக்தியை கொண்டுள்ளது. சிம்ம ராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் தெரிந்தது உங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறும் ரகசியங்கள், கிரக நிலைகள் படி செய்ய வேண்டிய பரிகாரங்கள், தினசரி ருட்டின், நம்பிக்கை மற்றும் மனவளர்ச்சி வழிகள். இந்த பரிகாரங்களை தொடர்ந்து செய்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், வாய்ப்பு கொட்டோ கொட்டும் என்பது நிச்சயம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.